வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சிம்ம ராசியினருக்கு மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். குடும்பத்தில் குழந்தைகள், சுப நிகழ்வுகள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக நடந்தேறக்கூடும். அரசு அரசியல் தொடர்புகள், தந்தையின் வழிகாட்டுதல், பண உதவிகள் என எல்லாம் எண்ணியபடி சரியான நேரத்தில் வந்து சேரும். இதனால் காரியங்களை கனகச்சிதமாக முடித்து இனி இனிதே வலம் வருவீர்கள். விரும்பும்படியான செலவுகள், தக்க சமயத்தில் பணவரவு, தாராள பணவரவு என குடும்ப தேவையை நல்ல முறையில் நிறைவேற்றி வலம் வரக்கூடும். சமூகத்தில் நல்ல கௌரவ அந்தஸ்து இதனால் உயரும். செயல்பாடுகளில் நல்ல முறையில் உங்கள் செயல்பாடுகள் அதிகார தோரணையுடன் அனை அனைத்து தரப்பினரையும் அரவணைத்து வேலைகளை சிரமேற்கொண்டு செய்தும் வாங்கியும் திறம்பட உழைத்தும் உங்கள் கடமைகளை நிறைவேற்றுவீர்கள். வெளிநாட்டிலிருந்து விசேஷங்களுக்கு உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடி மகிழும் தருணமாக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை விசேஷங்களுக்காக வாங்கி குவிப்பீர்கள். பிரயாணத்தில் கூடுதல் கவனமுடன் பிரயாணிப்பது சிறந்தது. மறதியால் சில சிரமங்கள், பிரயாண அட்டவணையை தள்ளி வைத்தல் போன்றவை நிகழக்கூடும். ஆடை அணிகலன்கள், விருந்து கேளிக்கைகள், உயல் விலை உயர்ந்த தங்க வைர ஆபரணங்களை வாங்கும் பொழுது மிக எச்சரிக்கையுடன் பணத்தை கையாள வேண்டிய தருணம். சிலர் சுலப கடன் இதனால் பெறக்கூடும். வாகன பிரயாணங்கள் ஒரு முறை இருமுறை சரிபார்த்து வாகன பராமரிப்பு, இரவு நேர பிரயாணத்தை தவிர்ப்பது, புதிய இட பிரயாணங்களில் தக்க பாதுகாப்பாக சென்று வருவது என அட்டவணையை திறம்பட அமைத்து செயல்படுவது உசிதம். தாயார், தாய்வழி உறவுகள், மாமன் வகை உறவினர், அத்தை போன்றவர்கள் உங்களுடைய குடும்ப விசேஷங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பும் ஆலோசனையும் பண உதவியும் செய்து உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். நல்ல வழிகாட்டிகளாக உங்களை வழிநடத்தி செல்லக்கூடும். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகள் விசேஷங்களுக்கு முன்னரே செய்து முடித்து நிம்மதியும் ப கடவுளுடைய ஆசிய பரிபூர்ண ஆசியை பெறக்கூடும். குழந்தைகளின் கல்வி, உயர்கல்வி, சுப சடங்குகள் எல்லாம் எண்ணம் போல் நிறைவேறும் தருணம். பண விஷயங்களில் எல்லா தரப்பு மக்களும் எல்லா வயதினரும் உங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கக்கூடும். வேலைக்காரர்களிடம் இணக்கமாக அணுகுங்கள். அலுவல் சகாக்கள், தொழிலாளர்கள், தொழிற்சாலை தொழிலாளர்கள் விவகாரங்கள் சக ஊழியர்களிடம் இணக்கமாக செயல்பட்டு அவர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகளை கருத்தை செவிசாய்த்து கேட்டு உண்மைத்தன்மை நல்ல புரிதலுடன் அணுகுங்கள். இதனால் நல்ல லாபங்களே பிறக்கும். மனம் உடல் ஆரோக்கியத்திற்கு சிறப்பான மருத்துவ ஆலோசனை பெறுங்கள். உபாத உணவுகளை தவிர்த்து சிறிய உடற்பயிற்சிகளை மேற்கொண்டு உடல் ஆரோக்கியம் பேணுங்கள். கணவன் மனைவி நண்பர்கள் இடையே கருத்து வேறுபாடுகள் சில தருணங்களில் வரக்கூடும். சில செயல்களில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதால் அதை பெரிதுபடுத்தாதீர்கள். கணவன் மனைவி வகையில் அவர்கள் கூறும் கருத்துக்களை செவிசாய்த்து கேட்டு உண்மை நிலை அறிந்து செயல்படுவதால் நல்ல பணவரவுகளும் லாபங்களும் ஈட்டக்கூடும். தந்தை, மூத்தோர், ஆசிரியர், நல் வழிகாட்டிகள், வக்கீல், ஜோதிடர் போன்றவர்கள் அவர்களுடைய ஆலோசனைகள் இந்த மாதத்தில் பெற்று உங்கள் குழப்பங்களில் உங்கள் கேள்விகளுக்கு தகுந்த விடைகளை பெற்று அவர்களுடைய வழிகாட்டுதல் படி நடப்பதால் வெற்றி வசப்படும். காரியங்களில் மிக எளிதில் முடித்து நிம்மதி பெறக்கூடும். இளைய பெண்கள், உங்களை காட்டிலும் இளைய பெண்கள் பெண்கள் வகையில் உங்கள் செயல்பாடுகளுக்கு நல்ல உறுதுணை நல்கி புதிய காரியங்களுக்கும் எல்லா வகை விஷயங்களுக்கும் ஒத்துழைப்பு நல்கி உங்களை உற்சாகப்படுத்தக்கூடும். நல்ல ஓய்வு அவசியம். நல்ல உணவு, நல்ல ஓய்வு, திட்டமிட்டபடி செயல்களை செய்து க நல்ல ஓய்வுடன் செயலாற்றி இந்த மாதத்தை கழிக்க வேண்டிய தருணம். சிலருக்கு கண் குறைபாடுகள், கண் புரை போன்றவற்றை சரியாக கவனித்து அறுவை சிகிச்சை தேவைப்படும் ச நபர்களுக்கு மேற்படி அறுவை சிகிச்சை செய்து கொண்டு கண் பார்வையை சரி செய்து கொள்ள வேண்டியது அவசியம். நன்றி, வணக்கம்.